மதம் மாறாதே, மனம் மாறு. மோட்சம் உனக்கு நிச்சயம். வாழ்வின் நூலில் உன் பெயர் இடம்பெறும். வாழ்வின் நூலில் உன் பெயர் இடம்பெற நீ என்ன செய்ய வேண்டும்? விண்ணக வாழ்வின் நூலில் உன் பெயர் இடம்பெற நீ செய்ய வேண்டியது இரண்டு விஷயங்கள். ஒன்று, உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ உன் முழு இதயத்தோடும், முழு உள்ளத்தோடும், முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இரண்டு, உன்மீது நீ அன்பு கூர்வதுபோல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. இந்த இரண்டு கட்டளைகளின் விரிவாக்கமாக ஒரு பத்து விஷயங்களை நான் சொல்கிறேன். கவனமாக கேட்டு, அதன்படி நடந்தால் மோட்சத்தில் உனக்கு நிலையான நித்திய வாழ்வு உண்டு என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. உன் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. அவரைத்தவிர வேறு கடவுள் இல்லை. கடவுளுக்கு நீயாக பெயர் கொடுக்க முடியாது. கடவுள் அவர் எவ்வாறு அழைக்கப்பட வேண்டும் என்று ஒரு பெயரை கொடுத்தால் மட்டுமே அது சரி ஆகும். கடவுள் ஒருவரே அவரே இருக்கிறவராக இருக்கிற கடவுள் அவரைத் தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. உன்னையும் என்னையும் விண்ணையும் மண்ணையும் பெரும் கடலையும் காற்றையும் படைத்து ஆண்டு வழி நடத்திக் கொண்டு இருப்பவரே கடவுள். அண்ட சராசரங்களையெல்லாம் படைப்பதற்கு முன்பாகவே அவர் இருக்கிறார். அவர் படைப்பாளி. அவரே படைத்து பராமரித்து பாதுகாத்து வழி நடத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் அவர் இருக்கிறவராகவே இருக்கிற கடவுள். அவரே உனக்கும் எனக்கும் எல்லோருக்கும் கடவுளாய் இருக்கிறார். அவரை எவரும் கண்டதில்லை. கண்டவர் எவரும் உயிரோடு இருந்ததும் இல்லை. காரணம் சூரியனை விட பத்து ஆயிரம் மடங்கு ஒளிமிக்கவராய் இருக்கிறார் கடவுள். சூரியனுடைய வெப்பம் சற்று அதிகமாய் இருந்தால் சுருண்டு விழுந்து மனிதர்கள் இறந்து விடுகிறார்கள். அப்படியானால் எல்லாம் வல்ல கடவுளின் ஒளி வெள்ளத்தில் நம் எவரால் இருக்க முடியும்? பாவ கறைகள் அனைத்திலிருந்தும் விடுபட்டால் நீயும் ஒளியாய் இருப்பாய். அந்த ஒளியில் இணைந்திருப்பாய். மேலும், மேலே விண்வெளியில், கீழே மண்ணுலகில், பூமிக்கடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்கி, அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். உன்னை படைத்தவரை மறந்து, படைத்தவர் படைத்த படைப்புகளை நீ வழிபடும்போது, படைத்த கடவுள் அதை ஒருபோதும் சகித்துக்கொள்ள மாட்டார். படைப்பாளியை மறந்து அவர் படைத்த படைப்பே வழிபடும் போது படைத்தவருக்கு கோபம் வருமா வராதா? ஆகவே, நீ உன் அறைக்கதவை பூட்டிக் கொண்டு உன்னை படைத்த கடவுளை நோக்கி இவ்வாறாக ஜெபி: விண்ணும் மண்ணும் படைத்து பராமரித்து பாதுகாத்து ஆண்டு வழி நடத்தி வருகிற கடவுளே, இருக்கிறவராக இருக்கிறவரே, சொல் தவறாதவரே, வாக்கு மாறாத தேவனே, நீடிய சாந்தமும் பொறுமையும் உடையவரே, கருணை உள்ளவரே, காருண்யம் உள்ளவரே, கனிவான பார்வை உடையவரே, முடிவில்லாத இரக்கமும் அளவில்லாத அன்பும் நிறைந்த கடவுளே, உம்மையே வழிபடுகிறேன். உனக்காக ஐந்து நிமிடம் ஜெபம் செய். ஐம்பது நிமிடம் உலக மக்களுக்காக ஜெபி. உன் கடவுள் உன் வேண்டுதலின் சத்தம் கேட்பார். நிச்சயம் பதில் தந்திடுவார். சுயநலமற்ற ஜெபத்தை கடவுள் கேட்கிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாகப் பயன்படுத்தாதே, ஏனெனில் தம் பெயரை வீணாகப் பயன்படுத்துபவரை ஆண்டவர் தண்டியாது விடார். ஆகவே, எதற்கெடுத்தாலும் கடவுள் மேல் சத்தியமாக, ஆண்டவன் மேல் சத்தியமாக என்று ஆணையிடாதே.
ஓய்வு நாளை தூயதாக கடைப்பிடிப்பதில் கருத்தாயிரு. வாரத்துல ஏழு நாட்கள். அந்த நாட்களில் ஆறு நாட்கள் நீ வேலை செய்தாலும், எஞ்சியிருக்கக்கூடிய ஒரு நாளை கடவுளுக்காக, கடவுளுக்கான புனித நாளாக நீ கடைப்பிடி. குறிப்பாக இந்த நாட்களில் நீ ஒவ்வொரு நாளும் என்னென்ன காரியங்கள் செய்தாய்? என்னென்ன காரியங்கள் கடவுளுக்கு விருப்பமானவை? என்னென்ன காரியங்கள் கடவுளுக்கு விருப்பமில்லாதவை? அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? நீ செய்த தவறுகள் என்ன? குற்றங்கள் என்ன? எத்தனை பேருக்கு நன்மை செய்தாய்? என்பதை எல்லாம் தியானித்து குற்றங்களிலிருந்து உன்னை திருத்திக் கொண்டு, அடுத்த வாரம் செய்த தவறுகள் எதையும் திரும்பவும் செய்யாதபடிக்கு உன்னை பாதுகாத்துக் கொள். யார் யாருக்கு என்னென்ன பாவங்கள் செய்தாய்? யாருக்கும் தெரியாமல் என்னென்ன பாவங்கள் செய்தாய்? உனக்கே ஆபத்து நேரிடும் படி என்னென்ன பாவங்கள் செய்தாய்? என்பதை எல்லாம் எண்ணி, மனம் வருந்தி, கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு, மீண்டும் அந்த பாவங்களை செய்யாது இருக்கும்படி உன்னை நீ மாற்றிக்கொள். மனம் திருந்திக்கொள். தாய் தந்தையை மதித்துப் பேணு. பத்து மாதம் உன்னை சுமந்து பெற்றெடுத்து பாலூட்டி உன்னை பராமரித்து பாதுகாத்து மார்பில் சுமந்து உன்னை அன்போடு வாழ வைத்துக் கொண்டிருந்த உன் தாயின் அன்பை ஒருபோதும் மறவாதே. உன் தந்தையையும் உன் கனிவான வார்த்தைகளால் அன்போடு பேசி அவரையும் கவுரவப்படுத்து. அவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய், பாசமுடன் பழகு. உன் குழந்தைகளை எவ்வளவு அன்போடு நீ பேசி மகிழ்வாயோ அதுபோல உன் பெற்றோரிடமும் அன்பு காட்டு. அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் சமயங்களில் அவர்களை அன்பாக அரவணைத்து, பாசத்தோடு கவனித்து பாதுகாத்துக்கொள். என் பெற்றோரை நான் நன்கு கவனித்துக் கொண்டேன் என்று உன் மனம் சொல்லும் படி நடந்துகொள். அவர்களை ஒருபோதும் நீ முதியோர் இல்லங்களில் சேர்த்து விடாதே. அவர்கள் பெற்ற ஞானத்தை நீ மதிக்காமல் இருக்காதே. மேலும் அவர்களின் அறிவுரைகளை காலாவதியானது என்று நீ மதிப்பிழக்கச் செய்யாதே. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாள்கள் நீடிக்கும்படி, உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. கொலை செய்யாதே. ஒரு உயிர் கொல்லப்படுவதற்கு நீ காரணமாகவும் இருக்காதே. கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட எந்த ஒரு மனிதனையும் நீ கொல்லவோ அல்லது கொல்வதற்கு உடந்தையாகவும் அல்லது மறைமுகமாக ஒரு காரணமாகவோ நீ இருக்கக்கூடாது. ஜாதி மத இன மொழி நாடு வேறுபாடு இன்றி எல்லா உயிர்களையும் மதித்து நட. நீ எவ்வளவு தூரம் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதேபோல மற்றவர்களையும் வாழவிடு. எந்த மனித உயிரையும் கொல்ல உனக்கு அதிகாரம் கிடையாது. விபசாரம் செய்யாதே. ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ இச்சையோடு பார்த்தாலே அது கடவுளுக்கு எதிராக நீ உடல் ரீதியாக இல்லாவிடினும் மனதிற்குள் விபச்சாரம் செய்தாகிவிட்டது என்று தான் பொருள். ஆகவே ஒரு போதும் அப்படிப்பட்ட பாவங்களை செய்யாதே. அப்படி செய்தால் நீ கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. சுய இன்பம், ஓரினச் சேர்க்கை, பாலியல் வன்கொடுமை, காமம், பெண் அல்லது ஆணின் புகைப்படங்களை பார்த்து காம உணர்வு கொள்வது, திரைப்படங்களில் வரும் கதாநாயகி அல்லது கதாநாயகனையோ பார்த்து காமம் கொள்வது போன்ற அனைத்தும் விபச்சாரம் செய்வதே ஆகும்.
ஆகவே உன் மனதை ஒருநிலைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி கடவுளுக்குள் நிலைத்திரு. களவு செய்யாதே. பிறர் பொருள்களை கவர்ந்து கொள்ள எண்ணாதே. யாரும் பார்க்கவில்லையே கவனிக்கவில்லையே ஆகையால் எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து எந்த ஒரு பொருளையும் திருடாதே. விண்ணகத்தில் உள்ள உன் இருக்கிறவராக இருக்கிற கடவுளுக்கு எல்லாம் தெரியும். போதும் என்ற மனது பொன் செய்யும் மருந்து. உனக்கு இருப்பதே போதும் என்று சந்தோஷப்பட்டு கொள். பிறருக்கு எதிராக பொய் சான்று சொல்லாதே. கடவுள் நம்மை உண்மையாய் வாழச் சொல்லுகிறார். உண்மை சொல்லுவது எளிதல்ல, ஆனால் அது நம்மை நம்பிக்கைக்குரியவர்களாக ஆக்குகிறது. பொய் பேசுவது ஒருவரை காயப்படுத்தும், அது நியாயத்தை அழிக்கிறது. ஆனால் உண்மை பேசும் ஒருவர் கடவுளுக்கு மகிழ்ச்சியளிப்பார். அகங்காரமான கண்கள், பொய்யுரைக்கும் நாவு, நிற்பாவியானவரின் இரத்தத்தை சிந்தும் கைகள், தீய யோசனைகளை நினைக்கும் இருதயம், தீவிரமாகத் துன்மார்க்கத்துக்கு ஓடும் கால்கள், பொய்ச் சாட்சியாளன், பொய்யுரைப்பவன், சகோதரரிடையே கலகம் உண்டாக்குகிறவன் போன்ற நபர்களை கடவுள் ஒருபோதும் விரும்பமாட்டார். பிறர் தாரத்தை விரும்பாதே. இது வெளிப்படையான பாவங்களைப் பற்றி அல்ல, உள்ளார்ந்த ஆசைகளையும் காம விருப்பங்களையும் கட்டுப்படுத்தும் கடவுளின் கட்டளை. கடவுள் நமது இருதயத்தின் சுத்தத்தை காண்கிறார், வெளியில் செய்யும் செயல்களை மட்டுமல்ல. அதனால், மற்றவருடைய மனைவி, செல்வம், சொத்து போன்றவற்றை விரும்புவது பாவமாகும். திருப்தியுடன் வாழ்வதும், தூய்மையான மனத்துடன் நடப்பதும் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை. பிறர் உடைமையை விரும்பாதே. இது வெளிப்படையான திருட்டை மட்டுமல்ல, உள்ளார்ந்த பேராசை மற்றும் பொறாமையை தடுக்கிறது. கடவுள் நமக்கு தேவையானதைத் தருகிறார், ஆகையால் பிறருடைய சொத்தையும் செல்வத்தையும் விரும்புவது பாவமாகும். பேராசையிலிருந்து விலகு. செல்வத்தினால் மட்டும் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது. திருப்தியுடன் வாழ்வதே ஆசீர்வாதமான வாழ்க்கை. தற்பெருமை கொள்ளாதீர்கள். தற்பெருமையில் வாழ்பவன் வீழ்ச்சியடைவான். ஏழை எளிய மக்களின் மேல் இரக்கம் கொண்டு அவர்களுடைய தேவைகளை உன்னால் முடிந்தவரை பூர்த்தி செய். உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறாயோ அதேபோல நீ பார்க்கும் ஒவ்வொரு மனிதர்களையும் அன்பு செய். ஜாதி மத இன மொழி வேறுபாடு இல்லாமல் அவர்களிடம் அன்பு செலுத்து. எவ்வளவு நீ எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவையால் தான் கடவுளும் உனக்கு அளப்பார். எவர் மேலும் பகைமை பாராட்டாதே. ஒருவர் மேல் பகையை வைத்துக்கொண்டு கடவுளிடம் போய் மன்றாடாதே. காரணம், உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்படாது. உனக்கு அடுத்த இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் கடவுளின் சாயலால் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே தான் நீ உன்னை எவ்வளவாய் அன்பு செய்கிறாயோ, அதுபோல உனக்கு அடுத்து இருப்பவர்களையும் நீ அன்பு செய்ய வேண்டும். பிறர் உனக்கு எதிராக குற்றம் செய்தால், நீ அவர்களை மன்னித்து விடு. உன்னுடைய சொல், செயல், சிந்தனை, பார்வை, நடத்தை, எண்ணம் யாவும் கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறதா என்பதை அவ்வப்போது சோதித்து, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை கட்டமைத்துக்கொள். வாயினின்று வெளிவருபவை உள்ளத்திலிருந்து வருகின்றன. அவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. ஏனெனில் கொலை, விபசாரம், பரத்தைமை, களவு, பொய்ச்சான்று பழிப்புரை ஆகியவற்றைச் செய்யத் தூண்டும் தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன.
இவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. சகோதர சகோதரிகளே, நான் எனது இரட்சகராக இயேசு கிறிஸ்துவையே ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீ ஏன் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்க வேண்டும்? அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமான கேள்வி இது: நான் ஏன் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்க வேண்டும்? இதன் பதில் நம்முடைய நித்திய வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஒன்று. இயேசு கிறிஸ்து தேவனின் அன்பையும் இயல்பையும் வெளிப்படுத்த வந்தார். அவர் சொன்னார், என்னை கண்டவன் பிதாவையும் கண்டான். யோவான் பதினான்கு முதல் ஒன்பது. அவர் நோயாளிகளை சுகப்படுத்தி, துயருற்றவர்களை ஆறுதல் அளித்து, பாவிகளுக்குக் மன்னிப்பு அளித்தார். அவரது வாழ்க்கை முழுவதும் தேவனின் அன்பைச் சாட்சியமாக காட்டியது. சிலுவையில் அவர் தம்மையே நம்முடைய பாவங்களுக்காக அர்ப்பணித்தார். அவரது இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது, அவரது மன்னிப்பு நம்மை புதிய வாழ்க்கைக்குள் அழைக்கிறது. மூன்றாம் நாளில் அவர் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தார். அவரது உயிர்த்தெழுதல் நமக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. மரணம் முடிவு அல்ல, அது நித்திய ஜீவனின் தொடக்கம். இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் ஒருவரின் வாழ்க்கை மாறாமல் இருக்காது. பாவத்திலிருந்து விடுதலை, துக்கத்திலிருந்து நம்பிக்கை, பயத்திலிருந்து அமைதி ஆகியவற்றை அவர் தருகிறார். அவரது வார்த்தைகள் வாழ்க்கையே மாற்றும் ஆற்றலுடையவை. உன் சத்துருவை நேசிப்பாயாக, சமாதானம் செய்பவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீ விரும்புகிறதை மற்றவர்களுக்கும் செய். அவரது போதனைகள் அன்பு, மன்னிப்பு, தாழ்மை, சமாதானம் ஆகியவற்றின் அடிப்படையாக உள்ளன. அவர் நமக்கு நித்திய நம்பிக்கை தருகிறார். அவர் சொன்னார், நானே வழி, உண்மை, ஜீவன். யோவான் பதினான்கு முதல் ஆறு. அவரில் நம்பிக்கை வைத்தவர் திசையற்ற வாழ்க்கையில் ஒளி காண்கிறார். அவர் வழிநடத்தி காப்பாற்றி, நித்திய ஜீவனுக்கு உன்னை கொண்டு செல்லுகிறார். அவரில் நம்பிக்கை வை, அவர் உன் பாவத்தை மன்னிப்பார், உன் இதயத்தை மாற்றுவார், உன் வாழ்க்கைக்கு வாசலை திறப்பார். இயேசுவில் நம்பிக்கை வைப்பது ஒரு மத வழக்கம் அல்ல, அது உயிருள்ள தேவனோடு ஒரு நெருக்கமான உறவு. அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உன்னை நேசிக்கிறார். இன்று அவரை நம்பி, உன் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படை, அப்போது நீ உண்மையான அமைதியையும் நித்திய நம்பிக்கையையும் அனுபவிப்பாய்.